அந்த 4 பேர் வந்து ஏதோ நிகழ்ச்சி இருக்குது குடும்பத்தில் அந்த ஒரு மாதம் ஆனால் அதனால் நாங்கள் ஃப்ளைட்டில் வருவோம், நாங்கள் அதை முடிச்சுட்டு இப்போ வரமாட்டோம்னு சொன்னதாகவும் ஒரு தகவல். எப்படியோங்க, அதாவது அவர் வந்து அழைச்சிருக்கார் எல்லாரையும், அவர் மேலே தப்பு கிடையாது. அவங்களுக்கு என்ன சௌகரியமோ அசௌகரியமோ, என்ன தர்ம சங்கடமோ, அவங்களுக்கு யார் என்ன ப்ரெஷர் பண்ணாங்களோ அதெல்லாம் நம்ம இப்போ ஒன்றும் பேச முடியாது. இதை வாங்கியிருக்கக்கூடாதுல்ல. என்ன பேசுகிறீங்க? எதிர்ப்பெல்லாம் யாரும் காட்ட மாட்டாங்க. அதாவது மக்கள் அனைவருக்குமே உண்மை தெரியும். இது வந்து அவங்களுக்கு ஏதாவது அசௌகரியமாக இருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது வந்து நிகழ்ச்சி தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்கள யாராவது கடத்திட்டு தடுத்து இருக்கலாம். இது ஆப்ஷன் தான் இருக்குதே தவிர எதிர்ப்பெல்லாம் அவங்க காட்டுறதுக்கு வழியே இல்லை. இல்லைன்னா அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சும்மாவா விடுவாங்க? ஏங்க, அவங்க எதிர்த்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா அந்த 4 குடும்பத்தை வச்சு Senthil Balaji ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நடத்தியிருப்பார். அதனால் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. Either they are abducted and stopped from participating in this event or they themselves are engaged. சில பேர் காரியம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, 30 நாளில் நினைவு, அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். இல்லை அவங்க ஃப்ளைட்டில் வராங்களா இன்றைக்கி முடிஞ்சாதான் தெரியும் எத்தனை பேர் வராங்க. ஆனால் 37 ஃபேமிலி வந்ததுன்றது மட்டும் ரிப்போர்ட் ஆகிருக்கு.